இருபத்தி ஓராவது நாள் காம்போ ஆஃபர். மொத்தம் பத்து பொருட்கள். சூர்யா கம்பெனி ஒரு வருஷம் வேரண்டியோட கொடுக்குறோம். நீங்க நார்மலா வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய அடுப்பு மாதிரி கிடையாது. இது ஜம்போ burner போட்டிருக்கோம். ஹை ஸ்பீடா உங்களுக்கு எரியும். நீங்க அரை மணி நேரம் யூஸ் பண்ணக்கூடியதை நீங்க கால் மணி நேரத்துல உங்களுக்கு வேலையை முடிச்சிடலாம். கேஸும் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். இது வரக்கூடிய regulator, hose, electronic light, charger கனெக்டரோட வந்துடும் உங்களுக்கு. காஸ்டிங் ஸ்கில்லெட் கடாய் பதினோரு இன்ச்சுக்கு பதினோரு இன்ச்சு, ரெண்டு சைடு கைப்பிடி வச்ச மாதிரி வந்துடும். ஸ்கொயர் டைப். ஒன்பது குழி பணியார சட்டி ரவுண்ட் டைப், ரெண்டு சைடும் கைப்பிடி வந்துடும். பதினோரு இன்ச்சு தோசை கல் ரவுண்ட் டைப், ரெண்டு சைடு கைப்பிடி வச்ச மாதிரி காஸ்டிங். ஆப்ப சட்டி கண்ணாடி மூடியோட வந்துடும் உங்களுக்கு செட்டா. சாஸ் பேன், ஆம்லேட் இல்ல ஏதாவது வதக்குறதுன்னு வதக்கிக்கலாம். எல்லாமே காஸ்டிங் மெட்டீரியல் குவாலிட்டியா இருக்கும். இதெல்லாம் சீசனிங் பண்ணது. மொத்தம் பத்து பொருட்கள் இருக்கு. இதோட அமௌண்ட் வந்து ஐயாயிரம் ரூபாய் வருது. எல்லாமே குவாலிட்டியான பொருள் தான், எதுவுமே லோக்கல் கிடையாது. நீங்க காம்போ ஆஃபர் இல்லாம ஒரு பீஸ் வேணாலும் நம்மள ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். பத்து ரூபால நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு ரேட்டு. வாட்ஸ்அப்லேயே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணாலே ஆர்டர் செலக்ட் ஆயிரும். நீங்க பேமெண்ட் பண்ணா நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம ஷோரூம் வந்து Trichy தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அனைத்து விதமான யூனிக்கான மெட்டீரியல் நம்மள்ட்ட இருக்கு. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.